குஜராத் அணியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை ட்ரேட் மூலமாக மும்பை அணிக்கு கொண்டு வந்ததோடு ஐந்து முறை சாம்பியன் பட்டத்தை வென்ற ரோஹித் சர்மாவை பதவி நீக்கம் செய்துள்ளது. இதனால் ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். இந்திய அணியின் கேப்டனாக சாதனைகளை படைத்து வரும் ரோஹித் சர்மாவை நீக்கியது தவறு என்று மும்பை ரசிகர்கள் விமர்சித்து வந்தனர். இருப்பினும் மும்பை அணி நிர்வாகம் தரப்பில் எதிர்காலத்தில் மனதில் வைத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக சொல்லி வருகிறது. இருப்பினும் ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் பலரும் மும்பை அணியின் பின்தொடர்வதிலிருந்து பின்வாங்கி வந்தனர். அதேபோல ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி பதவியில் பெறுவதற்கு சூரியகுமார் யாதவ், பும்ரா உள்ளிட்ட எந்த வீரரும் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. இதனால் மும்பை அணி வீரர்களுக்கு இடையே நல்ல புரிதல் இல்லை என்று விமர்சனங்கள் கூறி வந்தனர். இதுகுறித்து மும்பை அணியின் முன்னாள் வீரர் யுவராஜ் சிங் பேசுகையில், ஐந்து முறை ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்றவர் ரோஹித் சர்மா. அவரை கேப்டன்சியில் இருந்து நீக்கியது மிகப்பெரிய முடிவு. நானாக இருந்திருந்தால் ஹர்திக் பாண்டியாவை இன்னொரு வீரராக மும்பை அணிக்குள் கொண்டு வந்திருப்பேன். அதேபோல மும்பை அணி நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவை ஒரு சீசன் காத்திருக்க சொல்லியிருக்கலாம். இந்த சீசனில் அவருக்கு துணை கேப்டன் பதவி கொடுத்துவிட்டு ரோஹித் சர்மாவை கேப்டனாக தொடர்ந்திருக்கலாம். மும்பை அணி நிர்வாகத்தில் பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது இந்த முடிவிற்கு பின்னால் இருக்கும் காரணங்கள் புரிகிறது. ஆனால் ரோஹித் சர்மா இந்திய அணியின் கேப்டனாக சிறப்பாக செயல்பட்டு வந்தார். அதனை மறக்கக்கூடாது. அதேபோல குஜராத் அணியின் கேப்டனாக இருப்பதும் மும்பை அணியின் கேப்டனாக இருப்பதும் ஒன்றல்ல என்று தெரிவித்துள்ளார் ஹர்பஜன் சிங்.